அப்போது ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யுது அதுதான் நம்ம பார்க்கணும். ரிஷபராசியை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி அதி அற்புதமான யோகத்தை தரப்போகுது. ஒரு மூணு மாதம் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசிக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும், மார்ச், ஏப்ரல், மே அந்த மாதங்களில். காரணம், செவ்வாய் பகவான் ரிஷபத்தில் குருவோடு இணைந்திருந்தார். குரு செவ்வாய் குரு மங்கள யோகம் வந்தது. இப்போ நிறைய மங்கள விசேஷங்கள் வீட்டில் நடந்தது. ரிஷபத்துக்கு செவ்வாய் பகவானால் பல விபரீத ராஜயோகங்கள் எல்லாம் கூட ஏற்பட்டது. நிறைய விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டிருக்கும். பெரிய ஆக்சிடென்ட் சாமி தப்பிச்சிட்டான் பையன், இல்லை வீட்டுக்காரர் தப்பிச்சிட்டார், இல்லை மனைவி தப்பிச்சிட்டாங்க. அதே போல் பெரும் இழப்புகள் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு மிக பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். இன்னும் ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரிய பெரிய விபத்துக்கள்லேருந்து தப்பிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு சில இடங்களில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். வீட்டிலே கூட டமால் டிமில் கண்ணா முன்னான்னு வெடிக்கும். குக்கர் வெடிக்கிறது, எலக்ட்ரிக்கல் குக்கர் வெடிக்கிறது, தீப்பிடிச்சி எரியறது, இதெல்லாம் நிறைய சம்பவங்கள் ரிஷபராசிக்கு. இடம் சரியில்லை, குடியிருக்கிற வீடு சரியில்லை, அது மாதிரி நிறைய சிம்டம்ஸ் காமிச்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசினியர்களே, உங்களுடைய இழப்பு பெரியது. ஈடுகட்ட முடியாத பெரிய இழப்புகளை சந்திக்க ரிஷபராசி நேயர்களே கவலை வேண்டாம். உங்களுடைய அந்த பழைய கால கஷ்டங்கள் விலகி கஷ்டங்கள் நிவர்த்தி அடைந்து நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைகிறது. ரிஷபராசினியர்களே, உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் செவ்வாய் பகவான் நீச்சமாகிறார். உங்களை பொறுத்தவரையிலும் அவர் முழு அசுபர். ஏழு பன்னெண்டுக்கு உரியவன் ரிஷபராசியானாலும் ரிஷப லக்னமானாலும் இந்த செவ்வாய் ஏழு பன்னெண்டுக்குரியவன் முழு அசுபர். அந்த அசுபரான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் மறைவதால் பல வகையிலும் பல இடங்களிலும் பல நேரத்திலும் இந்த நாற்பத்தைந்து நாட்களும் ரிஷபராசிக்கு நன்மையே நடக்கும். சார், மெயினாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் சார். இந்த பார்ட்னர்ஷிப்பில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்பெல்லாம் திரும்பவும் ரீஜாயின் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. பிரிஞ்சிட்டாங்க, ஒரு ஒரு மன வருத்தமாக இருக்காங்க, பிரிஞ்சிக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை வேணா பண்ணாமல் திரும்பியும் சேர்ந்து பண்ணுவோம்பா, பார்த்துக்கலாம்பா, ஒற்றுமையாக இருக்கலாம்பா, அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்.
ஏழாம் பாவத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அக்கா தம்பிங்க, அண்ணன் தம்பிங்க, சித்தப்பா பெரியப்பா, அத்தைமார்கள், உடன் பிறந்தவர்களோட வரக்கூடிய பிரச்சனைகள், பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், காதலர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் தான் ரொம்ப பெருசாக இருக்குது, லவ்வர்ஸ்க்குள்ளே காதலர்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குமே ஆனால், அந்த மாதிரி அந்த ஒற்றுமை சம்பந்தப்பட்ட குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அவையெல்லாம் விலகி மீண்டும் ஒற்றுமை மேலோங்குவதற்கு திரும்பியும் ரீஜாயின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசி நேயர்களே. அதே போல் ஏழு பன்னெண்டு அப்படின்னு சொன்ன குடும்பம், ஒற்றுமை, பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். பெரும்பாலும் தோல்வியை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இதோ வெற்றி முகம் ஆரம்பம். முதல்ல உங்களுக்கு வெற்றி முகம் ஆரம்பம். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சினிமா துறை, சின்ன திரையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், ஆன்மீக சான்றோர் பெருமக்கள், மடாதிபதிகள், அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில், தொழில்துறையை பொறுத்தவரையில் அற்புதமான வளர்ச்சிக்கான யோகமாக அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. எப்போ அந்த ஏழு பன்னெண்டாம் அதிபதி மூன்றில் மறைஞ்சாரோ அன்றைக்கே உங்களுக்கு வந்து நல்ல நேரம் ஆரம்பம். மெயினாக இடதோஷ பிரச்சனைகள், ஒரு இடம்தான் தீர்மானிக்கும் உங்களுடைய வளர்ச்சியை, ஒரு பூமி தான் தீர்மானிக்கும் உங்களுடைய எந்த உச்சத்தை நீங்கள் தொடணும் அப்படிங்கிறத. அதுபோல் அந்த செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த இடதோஷமும் நிவர்த்தியாகும். அதே போல் உத்தியோகம், வேலைவாய்ப்புகள், நிச்சயமாக நல்ல வேலைவாய்ப்பு, குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கும் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் ஒரு ஃபேவரபுளான பீரியடாக இது இருக்க போகுது. ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஒரு நல்ல ஃபேவரபுள் பீரியடாக இருக்க போகுது. இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷப ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், டிலே டிலே மேரேஜஸ், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களே, வீரியம் ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியத்துக்கு யார் ரொம்ப ரொம்ப அவசியம்னா செவ்வாய் தான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் தான் கணவன், அவற்றிருந்து தான் அந்த வீரியம் வந்து சேரணும்.
அப்போது அந்த குழந்தை பாக்கியம் வேண்டும்னா செவ்வாயைத்தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணணும். பரிகாரங்கள் செவ்வாய்க்கு தான் செய்யணும். அதுக்கு தான் அந்த முருகருக்கு கந்தசஷ்டி விரதம்லாம் இருக்க சொல்கிறது. அப்போ இது குழந்தை பாக்கியத்திற்கான காலம். வீரம், அந்த வீரியம், தைரியம், அதே போல் அந்த குரோத், இதெல்லாமே கிடைக்கக்கூடிய காலங்கள். பொதுவாக இந்த குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறவங்க பச்சரிசி சாதம் சாப்பிடுவது சிறப்பு. லிமிட்டாக, ரொம்ப அதிகமாக இல்லாமல் பச்சரிசி சாதம் சாப்பிடுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ இது போல் உங்கள்கிட்ட நிறைய கஷ்டங்கள் இருக்கலாம். பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயாவது காசு பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா, கவலைப்படாதீங்க, வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன நடக்கணும், என்ன கிடைக்கணும், அதை தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.